இந்த மரத்துக்கு நேரா இந்த வார்த்தை வருகிறது, நீ எப்படி மாறலான்னு இருக்கிற அப்படின்னு அங்க கனியை தேடினாரு. இல்லை, கனியற்றதா இருக்கிறது. இதை என்ன செய்யலாம்? ரொம்ப கோபத்துல வந்திருக்கிறார் ஆண்டவர். அல்லேலூயா. கோபத்துல வந்து ஆண்டவர் நேரா வந்தார் பாருங்க. தேவ ஆலயம் பூரா எதனால கெட்டு போய் கிடக்குதுன்னா, எதனால பலன் கிடைக்கலன்னா, எதனால தேடியும் அந்த பலன் கிடைக்காத போச்சு. இனி ஒருத்தன் வந்து தேடினா கூட இங்க பலன் இருக்கக்கூடாதுன்னு காரணம் என்னதுமாச்சு? தேவ ஆலயத்தை கள்ளர் குகையா மாற்றி வச்சிருக்கிறாங்க. 15 வசனம் படிங்க.
அவர்கள் எருசலேமுக்கு வந்தார்கள்.
அவர்கள் எருசலேமுக்கு வந்தார்கள்.
இயேசு தேவாலயத்திலே பிரவேசித்து
இயேசு தேவாலயத்திலே பிரவேசித்து
ஆலயத்தில் விற்கிறவர்களை
ஆலயத்தில் விற்கிறவர்கள் வியாபாரம், வியாபாரம், வியாபாரம். ஆலயத்தில் என்னது, என்ன நடக்குது? வியாபாரம். காலையில் ஏஞ்சாக்கா, ஐயோ போனாதான், கடை திறந்தாதான், வேலைக்கு போனாதான், ஆட்டோ ஓட்டினா தான், வேன் ஓட்டினா தான், ஃபேக்ட்ரிக்கு போனா தான், வேலைக்கு போனா தான். ஏம்மா என்னத்துக்குமா நினைக்கிறீங்க அதெல்லாம்? ஏன் நினைக்கணும் அதை? காலையில் ஏன் ஏன் நினைக்கிறீங்க அதை? எதுக்கு நினைக்கிறீங்க சொல்லுங்க, சொல்லுங்க, எதுக்கு நினைக்கிறீங்க? ஐயோயோ, ஓ காசு காசு பணம்லாம் எண்ணி கொடுத்தா நீங்கள் செய்கிற வேலைக்கு அங்கே எங்கன்னா குப்பை தட்டு தானே போட்டு வருவீங்க. இல்லை லூயா, குப்பை தட்டு தானே போட்டு வந்துடுவீங்க காசு பணத்தெல்லாம். ஏம்மா என்ன விஷயம்? ஏன் உழைக்கணும்? உழைக்கிறதுக்கு காரணம் என்ன? காசு வாங்குறோம். மாதம் வாரம் டெய்லி நம்ம என்ன பண்ணுறோம்? நாம் செய்கிற வேலைக்கு காசு வாங்குறோம். இங்கே ஆண்டவர் பார்க்கிறார், இந்த தேவ ஆலயத்தில் துதி இல்லையே, காலை ஜபம் இல்லையே, மாலை ஜபம் இல்லையே, என்ன விஷயம்? வியாபாரம். தேவாலயத்தில் என்ன ஆயிட்டு இருக்குது? வியாபாரம் ஸ்டார்ட் ஆயிட்டு இருக்குது. இந்த வியாபாரத்தில் பாரு, இயேசுவின் நாமத்தில் நான் முன்ன வருவேன், நான் எல்லாரும் விட ஆசீர்வதிக்கப்படுவேன். இதுதானா தேவ ஆலயத்தை வியாபாரம் நடந்துட்டு இருக்குது. ஆண்டவர் ஆலயத்துக்கு வந்து பார்க்குறாரு, உள்ளே வந்து பார்க்குறாரு. அவருக்கு முடியல, தாங்க முடியல.
கொள்கிறவர்களையும்
வாங்குறவங்களையும் துரத்தி விட்டார்.
துரத்திவிட்டு.
ஃபஸ்ட்டு வெளியே யார் போனது? வியாபாரம் போயிடுச்சு. எப்போ பாரு என்ன என்ன ஆயிட்டுக்குது? ஃபிக்ஸட் ஆயிட்டுக்குது. இதுக்கு என்ன சொல்றது? நம்ம யோசனைலாம் கட்டப்பட்டுட்டு ஒரு காரியத்தில். அது முடிகிற வரைக்கும், அதை வாங்குற வரைக்கும், அதை செய்கிற வரைக்கும் என்ன ஆகல, நமக்கு சமாதானம் இல்லை. ஏன் தவிர அதுதானே காலையில் ஏன் கொடுக்க மாட்டானார் ஆண்டவர்? ஆண்டவர் சொன்ன வார்த்தை என்ன? நீ வருத்தப்படுகிறதுனால, நாளைய தினத்தை குறித்து கவலைப்படுகிறதுனால, ஒருவனும் ஒரு முழம் என்ன பண்ண முடியாது, கூட்டவும் முடியாது, குறைக்கவும் முடியாது. அதான் இது வரைக்கும் ஓடினே இருக்குது இந்த ஓட்டம். என்ன சம்பாதிச்சாலும், என்ன வாங்கினாலும், என்ன போனாலும் அந்த கவலை கஷ்டம் மட்டும் நம்ம விட்டு நீங்க போக மாட்டேங்குது. விஷயம் என்ன தெரியுமா? முழு நோக்கமும் அங்கே தான் இருக்குது, முழு சிந்தனையும் அங்கே தான் இருக்குது. நான் ஆண்டவர் பிள்ளையா வந்திருக்கிறேன்னு, நான் பலன் கொடுக்கணுமே, என்னை 4 பேர் என்னை நல்லவங்க நினைக்கணுமே, அந்த யோசனைலாம் இல்லை. யார் நினைச்சா என்ன, யார் வந்தா என்ன, யார் போனா என்ன. இப்போ தேவாலயத்தில் ஆண்டு வந்து பார்க்கிறார். இன்னைக்கு வந்திருக்கிறார், உள்ள இருக்கிறார். உள்ள என்ன நடக்குது? பிஸ்னஸ். என்ன பிஸ்னஸ் நடக்குது உங்க இருதயத்தில்? அல்லேலூயா. சிந்தனையை மாற்றிக்கொள்ளுங்கம்மா, ரொம்ப நல்லது. ஐயா எவ்வளோ சம்பாதிச்சாலும் இதுதான் நடக்குது சம்பாதனை. அல்லேலூயா. என்ன நடக்குது சம்பாதனை? என்ன நடக்குது? சம்பாதிச்சு சம்பாதிச்சு கடைசியில் சொல்றது என்ன தெரியுமா? ஒன்றும் இல்லை. அதில் சத்தியம்லாம் வேற பண்ணுறது, சத்தியமாக ஒன்றுமே இல்லை. என்ன இல்லை? சத்தியமாக ஒன்றுமே இல்லை. நாங்களே கடங்காராக்கிறோம், நாங்கள் அங்கே வாங்கணும், இங்கே வாங்கணும், நாங்கள் அதை கட்டுறோம், இதை கட்டுறோம். சொல்கிறாங்களா இல்லையா? சொல்கிறோமா இல்லையா? இருந்தால் கூட உண்மையை சொல்கிறது இல்லை. என்ன விஷயம்? இருந்தால் அவங்க கேட்பாங்க, நம்மளை என்ன பண்ணுவாங்க? கேட்பாங்க. அதனால் இந்த கால வேளையில் நாம் ஒன்று யோசிக்கணும், என்னுடைய ஆலயம் எப்படி இருக்குது? நான் என்னுடைய ஆண்டவர் சொன்னார், இது இல்லை தேவாலயம், இங்கே வாசம் பண்ணல நான், நீங்களே அந்த தேவாலயம், நான் உங்களுக்குள்ளே வாசம் பண்ணுகிறேன். அல்லேலூயா. வாசம் பண்ணுகிற ஆண்டவருக்கு நாம் என்ன வச்சிருக்கிறோம்? பிஸ்னஸ், வியாபாரம், கொள்ளவும் வாங்கவும், எதை வாங்கலாம், எதை விடலாம், என்ன செய்யலாம், அதிலெல்லாம் கிடையாது ஆசீர்வாதம். ஆண்டவரை தேடுகிறியா? அதிகாலையிலே தேடுகிறவன் என்னை கண்டடைவான். மாசத்துல ஒரு நாள் சொல்றோம், என்ன பிரச்சனை சொல்லுங்க? மாசத்துல ஒரு நாளாவது ஆண்டவர் சமூகத்துல வந்து அந்த முதல் நாள் மாதத்துல, ஒரு வருஷத்துல 12 நாள் அப்படி தேடுவோமா நம்ம? அல்லேலூயா. ஆராதனை டைம் விடுங்க, ஆராதனை ஏதோ வரோம் வரோம் அப்படியே அப்படியே என்னத்தான் டைம் சிலலாம் மாறி எப்படி எப்படியோ வந்து சேர்ந்துட்டு போயிடுவோம், அது வேற. அல்லேலூயா. ஆம், கொல்லவும் வாங்கவும்
காசுக்காரருடைய பலகைகளை
காசுக்காருடைய பலகை இப்பதான் வருதுங்க பாரு. காசு காசு பலகை எவ்வளோ எவ்வளோ வந்துச்சு, எவ்வளோ போச்சு, அவங்க கரெக்டாக கொடுத்தாங்களா? அவளை விடாத, அவ தான் ரொம்ப வேலை காட்டுறா, அடி 4 குடு அவளுக்கு. என்ன விஷயம்? சரியாக கட்ட மாட்டுறாளாம். ஓ ஆமாவா, எழுதி எழுதி எழுது.
நீ எங்க இருந்த தெரியுமா? அந்த இடத்துல தான் இருந்த. கர்த்தர் உன்னை விடுதலையாக்குனது எதுக்கு தெரியுமா? நீ உக்காந்து எழுதுறதுக்கு இல்ல. எழுது, எழுது, உன் சாட்சியை கொஞ்சம் எழுது. நான் எப்படி இருந்தேன் அன்னைக்கு, இன்னைக்கு எப்படி இருக்கிறேன் எழுதுமா, எழுதையா, நல்லது. சாட்சி எழுதுங்க. பாருங்க, நேற்று போன வாரம் ஒரு பிள்ளை வந்து சாட்சி வச்சு இந்த வாரம் காணும். என்னம்மா உண்மையா செத்த அவ்வளோதான், அது முடிஞ்சிச்சு கதை அப்படின்னு நினச்சோம். அது சாதாரணமாக அப்படியே கொஞ்சம் அப்படியே மெலோட்டமாக சொல்லிட்டு போகுது சாட்சி. எப்பா கண்ணால் பார்த்து அலைச்சல் பட்டது. எப்பா எவ்வளோ விஷயம் தெரியுமா? லேலூயா. ஆமாம், காசு பலகைகள், காசு மேலே வச்சு காசு எவ்வளோ எவ்வளோ வந்துச்சு, எவ்வளோ போச்சு, எங்கே? தேவ ஆலயத்தில் நடக்குது. லேலூயா. பணம் காப்பாத்துமா? எண்ணி எண்ணி வைக்கிறோமே இருக்குதான். அதுக்கு யாருன்னா ஒருத்தன் வர்றான் பிடுங்கிறதுக்கு. எதனா ஒரு காரியத்தை சொல்லி உள்ளே இருக்கிறது என்ன ஆகுது? வெளியே வருது. ஒரு சொட்டு கண்ணீர். அக்கா நீங்க தாங்க ஏன் சாமி மாதிரியா இருக்கிறீங்கக்கா, போச்சுக்கா, வெளியே வருதுக்கா எல்லாம். லேலூயா. யார் கொடுத்தது? ஏசப்பா கொடுத்தாருல. இப்போ ஏசப்பா பேரை சொல்லினே வருது பேய். இல்லைக்கா நீங்கள் பார்த்தா அப்படியே ஜெபம் பண்ணுறவங்க மாதிரி இருக்குது. எனக்கு ஒரு அம்மா தெரியும், அப்படியே வந்து நேராக முட்டி போட்டு, அப்பப்பா எனக்கு ஜெபம் பண்ணுங்கப்பா, எனக்கு ஒரு வீடு கூட இல்லைப்பா. ஏன் தெரியுமா? அது எங்கள் சொந்தக்கார வீடு விற்க போகிறாங்க, அது நாங்கள் போய் பேசினா தான் கிடைக்கும்ன்றதுனால அந்த அம்மா நேராக முட்டி போட்டு அப்படியே அந்நியமா அப்படியே முக்காடு போட்டு, அப்பாப்பா நான் ஏதோ ஒரு பிள்ளை, ஏழை பிள்ளை, ஒரு அவங்களுக்கு பிள்ளைங்க இல்லை, ஒரு பிள்ளைய வாங்கி வளர்க்குறாங்க, அதனால அதுக்கு ஏதாகிலும் ஒரு இது ஆகணும்னுப்பா ஜெபம் பண்ணுப்பான்னு அப்படியே அழுது வீடு கிடைச்சாச்சு, வாங்கியாச்சு, பில்டிங் கட்டியாச்சு. அந்நியமா யாரு யாரு இப்போ நான் என்ன கேட்குறேன், யாரு போச்சு? லேலூயா. இல்லைங்கம்மா, தேவ ஆலயம் இது குப்பை தட்டி கிடையாது. நீ கண்டதை போடுவேன், கண்டதை நினைப்பேன்றதுக்கு இது குப்பை தொட்டி கிடையாது. இது தேவ ஆலயம். அதை கெடுக்காம பார்த்துக்கொள். தேவ ஆவியானவர் இன்றைக்கு நமக்கு பேசுகிறது, இந்த தேவ ஆலயத்துல பணம் பிசினஸ் நடக்கக்கூடாது, காசு பழகி வச்சு எண்ணக்கூடாது. எல்லாம் ஆண்டவர் கவுத்து போட்டுட்டாரு. அல்லேலூயா. ஏற்கனவே கவுந்து போன வாழ்க்கைய ஆண்டவர் நிமித்தி வச்சு கொஞ்சம் ஆசீர்வச்சிட்டாரு. நடந்தது என்ன?
நடக்கிற சமாச்சாரம் என்ன? இதுதான் நடக்குது. இப்போ என்ற பிஸி, பணம், வேலை, வருமானம், டைமே இல்லை இப்போ ஆண்டவர் ஆராதிக்கிறதுக்கு. அன்றைக்கு நேர் முழங்கால், அன்னைக்கு கண்ணீர் ஜபம். ஆனா இன்னைக்கு காசு வந்த பிற்பாடு இயேசு ஒரு பக்கத்தில் இருக்கிறார். அல்லேலூயா. இருந்தா நல்லதா? இல்லை, காசை தூக்கி ஒரு ஓரம் போடு, கடாசு. எனக்கு காசு கொடுத்த இயேசு தான் அவசியம், இந்த காசு எனக்கு அவசியம் இல்லை. இந்த வியாபாரம் நடந்தா நடக்குது, நடக்கானா போனா போது. ஆண்டவர் தான் எங்களை நடத்துகிறவர், அவர் தான் எங்களை ஆசீர்வதிக்கிறவர். கொஞ்சம் நினைச்சு பாருங்க. நினைச்சு பார்க்கிறவருக்கு தான் ஆண்டவருக்கு இப்ப என்ன வந்துட்டுக்குது? கோபம் வந்துட்டு இருக்குது. அல்லேலூயா. நீங்க கேளுங்க இங்க. நான் சொல்றேன். விஜய் சொல்லட்டுமா? உங்க சாட்சிமா சொல்லட்டுமா? பரவாயில்லையா? எவ்வளோ நாள்? 31 நாள் ஏந்திரிக்க முடியல, படுத்த படுக்க. கேட்டு பாருங்க, தூக்கம் வந்துச்சாமா? அவங்க அப்பா தான் பக்கத்திலே உட்காந்துருந்தாரு. ம் சத்தம் போல. அவங்க வீட்டில் யாருன்னா சரியாக தூங்குனாங்கன்னா அவங்கள கேட்டு பாருங்க. ஒருவேளை மை மருந்து தூங்கிட்டாங்களோ என்னமோ தெரியல, அந்த புள்ள தூங்கலை. எவ்வளோ செலவு பண்ணாங்கன்னு அவங்க அம்மாவை கேட்டு பாருங்க. டாக்டர் சொன்னது என்ன தெரியுமா? எலும்பெல்லாம் இந்த தர்மாக்கோல் மாதிரி ஆயிட்டுக்குது, இந்த புள்ள இனிமேல்ட்டு நடக்குமோ நடக்க சொல்ல முடியாது அப்படின்னு எக்கச்சக்கமான மாத்திரை மருந்து எல்லாம் நடந்தது. நமக்கு போனாவே போகிறதுக்கு கஷ்டமாகுது. நல்லா ஓடாடின்னு இருந்த பிள்ளைங்க, நல்லா ஜபிச்சிருந்த பிள்ளைங்க, நல்லா பாட்டு நல்லா ஆராதிக்கிற பிள்ளைங்க, என்னடா திடீர்னு போனாக்கா இந்த மாதிரி படுத்திருந்தா எப்படி அப்படி ரொம்ப வேதனையாக ஜபிச்சுட்டே இருந்தேன். எதனா ஒரு விடுதலை கொடுங்க ஆண்டவரே, போனால் பார்க்க முடியல ஆண்டவர் அங்கே அப்படின்னு சொல்லிட்டு ஜெபம் பண்ணிகிட்டே இருக்கும்போது இவ்வளோ மருந்து, எவ்வளோ மாத்திரை, எவ்வளோ ஆயிரக்கணக்கான செலவு. நம்ம சகோதரன் ஒருத்தர் வந்தார், அவர் கூப்பிட்டு வந்தேன், பா கொஞ்சம் வந்து பார்ப்பேன், என்னால் முடியலப்பா பார்க்கறதுக்கு, கொஞ்சம் வந்து பாருங்கப்பா. அவர் ஒரு நாட்டு வைத்தியர், அவர் கொண்டாந்து காமிச்சேன். என்ன பிரச்சனை கேட்டு பாருங்க, நீங்கள் போகும்போது கேட்டு பாருங்க. அம்மா சாட்சி சொன்னால் இது வரைக்கும் வந்த சொல்லலை. ஏம்மா விஷயம் என்னம்மா, ஏம்மா சொல்லலை இல்லையா? சொன்ன ஆண்டு நம்ம மகிமைப்பட போகுது. உண்மை கேளுங்க நீங்கள். மரண அவஸ்தை நான் கண்ணில், என் கண்ணில் பார்த்தேன். கேட்டு பாருங்க அந்த வலியும் வேதனையும். பாத்ரூம் தூக்கின்னு போனோம் அவங்க அப்பா. கேட்டு பாருங்க, ஒரு மாதம் அசையில, நிற்க முடியல, உட்கார முடியல, குனிய முடியல. அம்மா எவ்வளோ நன்மை செய்திருக்கிறார் இல்லையம்மா.
அப்பா இருக்கிற வரைக்கும் நமக்கு நன்மை தாம்மா செய்வார். அவர் நாமத்தை மகிமைப்படுத்தி சொல்றதுக்கு என்னம்மா கிடக்குது? இந்த தேவ ஆலயத்திலிருந்து கிளம்பி வரணும். நான்லாம் சொல்லி வரக்கூடாது, நான் சொல்றதுனால சாட்சி வரக்கூடாது. தனக்கு தானா உள்ளத்திலிருந்து அவர் செய்த நன்மைகளை நினைத்து நீங்க சொன்னீங்கன்னு வச்சுக்க சாட்சி 4 பேருக்கு என்னவா இருக்கும்? அது புரோஜனமா இருக்கும். ஆனா தேவாலயத்துல ஒரு நாள் பக்தி இருந்தது, ஒரு நாள் பயம் இருந்தது, ஒரு நாள் ரொம்ப ஆராதனை இருந்தது. அல்லேலூயா. மேல போகணும்பா கம்மி. அப்போ ஒரு நாள் இருந்தது, இன்னைக்கு ஏன் இல்லை? காரணம் என்ன? யார் உங்களை வஞ்சித்தவன்? யார் உங்களை ஏமாத்தினவன்? அல்லேலூயா. அதனால நீங்க செய்ய வேண்டிய பக்தி செய்தீங்கன்னா ஆண்டவருக்கு கோபம் வராத பார்த்துக்குவாரு. இல்லைன்னா கொடுத்த ஆசீர்வாதத்தெல்லாம் தூக்கி போட்டு போயிடுவார் ஆண்டவர். அல்லேலூயா. அவர் அந்த மாதிரி இல்லை. அவர் தேவ ஆலயத்தின் மேலே கொண்டிருக்கிற வைராக்கியம் அப்பேற்பட்டது. தேவ ஆலயத்துக்கு வர்றோம் போறோம்னா வைராக்கியம் இல்லாத அப்படியே என்னவோ வர்றது போறது இல்லைம்மா. வந்தா போனா ஒரு ஆசீர்வாதம் வரணும். அல்லேலூயா. எப்படி ஆசீர்வாதம் வரும்? அவருக்கு கோபம் வராத மாதிரி பார்த்து கொள்ளணும். காசு பலகைகளா தூக்கி எரிஞ்சாரு. அப்புறம்
புறா விற்கிறவர்களையும்.
புறா விற்கிறவர்களையும். என்னம்மா புறா விற்கிறது? எதுக்கு புறா விற்கணும்? நீங்க பெற்றுக்கொண்ட ஆவியானவரை வித்துட்டீங்களா? அல்லேலூயா. புறாவை விற்கலாமா? பரிசுத்த ஆவியானவரை விற்கிறதுக்கா வந்த? வாங்கிறதுக்கு தான் வந்திருக்கிற, விற்கிறதுக்கு வரல. புறா இப்ப என்ன ஆகி போச்சு? பரிசுத்த ஆவியானவர் அடையாளம் எதுக்கு? புறாவுக்கு அடையாளம் பரிசுத்த ஆவியானவர். இப்ப பரிசுத்த ஆவியானவர் கூட என்ன பண்ணிட்டுக்கிறாங்க? ஆலயத்துல விற்க ஆரம்பிச்சுட்டு இருக்கிறானுங்க. பயர் பயர் அப்படியே ஆடுமா, சோத்திரம் பண்ணு பண்ணு. நீ என்ன அநியாயம் அக்கிரமம் பண்ணியிருந்தாலும், நீ எத்தனை பேருக்கு துரோகம் பண்ணியிருந்தாலும், வாரத்தில் ஒரு நாள் போய் நின்றுட்டா அங்கே ஆலயத்தில் ஃபயர் என்ன ஆடுதுன்றாங்கய்யா, பிடிக்கிறதுக்கு ஆவறது இல்லை. கணவனை கால் செருப்பு கூட நினைக்காத ஒரு சகோதரி ஆடுறா பாரு, ஆவி வந்து, அது என்ன ஆவி வந்து ஆடுறாலோ தெரியல. எம்மா அந்த மாதிரி சபையெல்லாம் நம்ம நடத்தலை. லேலூயா. கணவனாக இருக்கட்டும், பிள்ளையா இருக்கட்டும், மனைவியாக இருக்கட்டும், கணவன் கணவன் தான், மனைவி மனைவி தான், பிள்ளைங்க பிள்ளைங்க தான், அப்பா அம்மா அப்பா அம்மா தான். அவங்கள எதிர்த்து பேசுறது கேட்கறதுக்கெல்லாம் ஒன்றுமே கிடையாது. பரிசுத்த ஆவியானவர்கள்லாம் இதெல்லாம் சொல்லி கொடுக்கவே மாட்டார். இப்போ விற்கப்படுகிறார். லேலூயா. எல்லா கருகளை உயர்த்தி ஆராதிப்போம். கலர்.